ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்யாண பொண்ணுக்கு வந்து சாரீ மாங்கல்யம் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ மெட்டி கொலுசு இதெல்லாம் வந்து எடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து வெள்ளிக்கடைக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் அங்கே போய் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து யாருக்கு கல்யாணம் யாருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அது வந்து ஒரு சீக்ரெட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். சரி, உங்களுக்கு வந்து ஒரு கெஸஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்து ரிவீல் பண்ணிடுவேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அப்போ தான் சஸ்பென்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் சீக்கிரமாக வந்து சொல்லிடுவேன் யாருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லி ஃபஸ்ட்டு மெட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூரில் இருக்க வெள்ளி மாளிகைக்கு தான் போயிருந்தோம். பெருமாள் கோயில் பக்கத்தில் வந்து இருக்குது. சரி, அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நார்மலு உருட்டு மெட்டிலே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. எங்களுக்கு ஒரு மூணு சுற்று வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் சென்டரில் வந்து ஒரு லீஃப் வர மாதிரி தான் எடுத்திருந்தோம். அது ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது, நீட்டாக வந்து இருந்தது. சரி, அதையே செலக்ட் பண்ணிட்டு வச்சாச்சு.
ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ கடைக்கு போனாலும் எல்லாத்தையும் ஒரு டைம் பார்த்தா தான் நமக்கு திருப்தியாக இருக்கும்.
ஆனால்
அதுவும் மேரேஜுக்கு எடுக்கும்போதுன்னா அலசி ஆராய்ஞ்சு தான் எடுப்போம். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் பார்த்து வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு இப்போ ஸ்கூல் லீவு, அதனால் அக்கா வந்து வந்திருந்தாங்க. அங்கே ஓரளவுக்கு வந்து பர்ச்சேஸ் வந்து முடிச்சிட்டோம் கோயம்புத்தூரில். சரி, லீவுக்கு வரும்போது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு அலைய முடியாது. என்னடா நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா அக்கா வந்து சென்னையில் இருக்காங்க, அப்புறம் அண்ணா அவங்களாம் அங்கங்கே இருக்கிறதுனால எல்லாரும் வர முடியல. அப்புறம் அம்மாவை மட்டும் வர சொல்லியிருந்தோம்.
ரெண்டும் ஒரே
எல்லாரும் தான் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஒரே டபுள் வந்தாங்க, ஒரே வெயிட் தான்.
ம்
முத்து எத்தனை முத்து வைப்பீங்க? மூணு முத்து வரும். மூணு முத்து இருக்கு, அஞ்சு முத்து இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி? மூணு வச்சிருங்க.
மூணு இருந்தால் போதும்.
இது ஓகே தானே?
ஆ இருக்கட்டும். என்னடா கல்யாணம்னு சொல்லிட்டே இருக்காங்க, ஆனால் யாருக்குன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப வந்து ஒரு நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு கல்யாணம். அதனால தான் நான் வந்து சர்ப்ரைஸாக வந்து வச்சுருக்கேன். ஒன் வீக் முன்னாடி நான் கண்டிப்பாக வந்து சொல்லிடுவேன் யாருக்கு கல்யாணம், எங்கே கல்யாணம், எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குட் நியூஸாக தான் வந்து இருக்கும். ரொம்ப வந்து எக்ஸைட்டிங்காக வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் குங்குமச்சிமிழ்லாம் பார்த்துட்டு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக பில்லு போட்டுட்டு கிளம்பியாச்சு. நியூ இயர் வரப்போகுது அப்படின்றதுனால எங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் கேலண்டர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒரு திங்ஸுமே நாங்கள் வந்து வாங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இது வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு வந்து. ஏன்னா நான் வந்து குட்டி பொண்ணாக இருக்கும்போது வந்து பர்ச்சேஸ்லாம் போகும்போது பெருசாக எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது. ஆஃப்டர் மேரேஜ் இப்போ தான் நாங்கள் வந்து மேரேஜ்க்காக இந்த பர்ச்சேஸ்னே வந்து போகிறோம். ஸோ அதனால எல்லாமே பார்த்து பார்த்து அக்கா வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக வந்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கிளம்பி கோயில் தான் பக்கத்தில் இருக்குது, பெருமாள் கோயில். ஸோ அங்கே வந்து போய் அப்புறம் நெட்டி கொலுசு குங்குமச்சிமிழ் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லாம் வரும் நம்ம சேனலில். ஸோ லைக் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல.